அனைவருக்கும் வணக்கம். SIR அப்படின்ற வார்த்தை சில வாரங்களுக்கு முன்ன நீங்க நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒரு கடந்த சில நாட்களா வந்து பாத்தீங்கன்னா உங்க பகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. SIR அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது சிறப்பு தீவிர வாக்காளர் சீர்திருத்த பணி. வாக்காளர் அடையாள அட்டை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீர்திருத்தம் பண்ணி பக்காவா ரிவைஸ் பண்ணி ப்ராப்பரா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நடைமுறையை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அதை பத்தி டீட்டெயிலா உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் ஷேர் பண்ற வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த SIR வேலையை செய்து முடிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா BLO ஆபீசரை வந்துட்டு Election Commission of India appoint பண்ணிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர்வைசர் இருப்பாங்க. சூப்பர்வைசர் பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் இருப்பாங்க, VO, RI இந்த மாதிரி பல பேர் இருப்பாங்க. இந்த BLO வந்து பாத்தீங்கன்னா உங்க பகுதிக்கே வந்து அந்த படிவத்தை உங்க கையில கொடுப்பாங்க. உங்களோட போட்டோ, உங்களோட voter ID plus QR code plus உங்களோட மொத்த டீடைல்ஸும் ஃபில் பண்ணி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதாவது 2 காப்பியை ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வாங்கி நீங்க ஃபில் பண்ணி ப்ராப்பரா ஃபில் பண்ணி அவங்க கிட்ட ஒரு காப்பி நீங்க கொடுக்கணும், நீங்க ஒரு காப்பி வச்சுக்கணும். ஐயோ நான் இந்த ஊர்லயே இல்லையே, ஆனா நான் வந்துட்டு வெளியூர் போயிருக்கேன், ஆனா இந்த ஊர்ல தான் இருக்கேன், இப்போ அதை நான் எப்படி நான் வாங்குறதுன்னு யோசிக்கிறீங்களா? அந்த BLOட கான்டாக்ட் நம்பரை உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு கால் பண்ணி எப்ப வருவாங்கன்னு கேட்டு அவங்க கிட்ட அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி திருப்பி அவங்க கிட்டே கொடுத்துருங்க. அதே மாதிரி ஒரு ஃபேமிலியில 4-5 பேர் இருக்காங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த BLO agent வந்து அவங்க 5 பேருக்கும் சேர்த்து அந்த ஃபார்மை கொடுத்துட்றாங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வாங்கி ப்ராப்பரா ஃபில் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், அந்த ஃபார்மை வந்துட்டு நீங்க அடித்தல் திருத்தல் செய்யக்கூடாது. ஒருவேளை அடித்தல் திருத்தல் செய்தால் அந்த ஃபார்ம் செல்லாது. அதனால நீங்க மேக்சிமம் பென்சில்ல ஃபில் பண்ண பாருங்க. முடிஞ்சா ஒரு காப்பி எக்ஸ்ட்ரா ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு அதுல ஃபில் பண்ணி அதெல்லாம் சரி பார்த்து ஓகேனா ஃபைனலா ஒரிஜினல் ஃபார்ம்ல ஃபில் பண்ணி அவங்க கிட்ட கொடுங்க. ஒருவேளை நீங்க ஊருக்குள்ளே இல்லை, அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணவே முடியல அப்படின்னா உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை கேன்சல் செய்யப்படும். இது கொஞ்சம் டைம் ஒதுக்கி ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை திருத்தத்தை நீங்க கண்டிப்பா ஆன் டைம் செஞ்சு முடிச்சிருங்க. இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நேரா உங்க வீட்டுக்கு போயிட்டு உங்க வீட்டுல இருக்கிற எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸோட ஓட்டர் ஐடியை கையில எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாரோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ காப்பி ஒண்ணு அவசியம் வச்சுக்கோங்க. இந்த வாக்காளர் பட்டியல் நீங்க ஃபில் பண்ணணும்னா உங்களோட டீடைல்ஸும் தேவை, பிளஸ் உங்களோட பேரண்ட்ஸோட டீடைல்ஸும் தேவைப்படும். ஒருவேளை உங்களுக்கு யாருமே இல்லை, உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே இல்லைன்னா உங்களுக்கு அபிஷியலா ஒரு கார்டியன் இருப்பாங்க. அந்த கார்டியனோட ஓட்டர் ஐடி டீடைல்ஸ் நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு அதை நீங்க ஃபில் பண்ணலாம். SIR படிவத்தை எப்படி ப்ராப்பரா ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோல பேசியிருப்பேன். லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், அதை போய் நீங்க கட்டாயம் பாருங்க. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி அந்த படிவத்தை ப்ராப்பரா ஆன் டைம் ஃபில் பண்ணி அந்த BLO officer கிட்ட கொடுத்து உங்களோட ஜனநாயக பணியை சிறப்பாக ஆற்றுங்கன்னு உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.